அன்பு நேயர்களே வணக்கம். நாளை செவ்வாய்க்கிழமை, அருமையான நாள். என்ன விரதம் தெரியுமா? ஏகாதசி விரதம். செவ்வாய்க்கிழமை மூல நட்சத்திரத்தில் வருது. மூல நட்சத்திரம் அப்படி என்று சொன்னாலே அது கேதுவனுடைய நட்சத்திரம். ஞானகாரகன் என்கின்ற கேதுவ நட்சத்திரம் என்பதால் இந்த நட்சத்திரம் ஞானத்தை தரக்கூடிய நட்சத்திரம். அதில் ஏகாதசி வர்றது ரொம்ப சிறப்பு. அமாவாசைக்கு முன்னாடி வருது. தை அமாவாசை சிறப்பு இல்லையா? அதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசிங்கிறதால இந்த ஏகாதசிக்கும் மிகப்பெரிய சிறப்பு. இந்த ஏகாதசியில் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு விதமான தானம் பண்ணணும், ஒவ்வொரு விதமான பலன் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பவிஷ்ய புராணத்திலே இந்த ஏகாதசிக்கு எள் தானம் கொடுக்கணும். விதைகள் இருக்குது இல்லையா, அந்த விதைகளை தானம் பண்ணணும். நெல் விதைகள், ஏதாவது விதைகளை தானம் பண்ணணும். ஆடைகளை ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணணும். இந்த தானத்தின் மூலம்தான் விரத பலன் பூர்த்தி அடையும். இதுக்காக ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. சத்திய யுகத்திலே ஒரு பிராமண பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் ரொம்ப பக்தி மிகுந்தவள், பெரிய பணக்காரி, நிறைய எல்லாருக்கும் வாரி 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 பலவிதமான பொன் பொருள் இல்லைன்னு சொல்லாமல் தந்துக்கிட்டு இருந்தா. யார் வந்து கேட்டாலும் தாங்கிட்ட இருக்கிற பொருளை தந்து அவர்களுக்கு உதவுவாள். இப்படியே அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. கோயில்களுக்கெல்லாம் போவா, திவ்ய தேசங்களுக்கெல்லாம் போவா. இப்படி நிறைய அவ ஒரு பெரிய வள்ளன்மையோடு இரக்கத்தோடு அவள் ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாள். கடவுள் ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, ஒரு ரிஷியினுடைய உருவத்தில் போயிட்டு இவ எல்லாத்தையும் தானம் பண்ணுறதா சொல்கிறாங்களே, இன்னைக்கு நம்ம பரிசோதனை பண்ணி பார்த்துருவோன்னுட்டு அவள் வீட்டுக்கு முன்னாடி நின்று, அம்மா பிச்சாந்தேகி, எனக்கு பிச்சை போடுமா, பசிக்குது அப்படின்னுட்டு அவர் கேட்டார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா என்னதான் தானம் பண்ணாலும் திடீர்னுட்டு நம்ம இந்த பிராகிருத சம்பந்தம், அதாவது பிரகிருதி சம்பந்தம் அப்படிங்கிறது இருக்கிறதால இந்த முக்குணங்கள், இந்த ரஜஸ் குணம், சத்வகுணம், தமஸ் குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய குணங்கள் கலவைதான மனிதன். அதில் ரஜஸ் குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடும். அந்த மாதிரி என்னமோ மூட் அவுட்டான அந்த பெண் அன்றைக்கு பொன்னை பொருளையெல்லாம் வாரி வழங்கி அந்த அம்மையார் அன்னைக்கு என்ன பண்ணீங்கன்னா ஒரு வாய் சோறு போட்டிருக்கலாம். அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னா, கேலியாகவோ என்னவோ தெரியல, ஒரு பெரிய களிமண் உருண்டையை கொண்டு வந்து போட்டு போ போய் சாப்பிடு அப்படின்னுட்டு அந்த பிச்சை பாத்திரத்தில் போட்ட உடனே அவரும் சிரிச்சுக்கிட்டே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இவை அந்த தானத்தை விடலை, தொடர்ந்து தானம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தா. காலக்கிரமத்தில் இந்த பெண்மணி இந்த உலக வாழ்க்கையை நீத்து விட்டாள். பொதுவாகவே என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ணுவோம். இவள் பொன்னையும் மணியையும் நிறைய பணங்களையும் வாரி வாரி தந்தாள். அந்த புண்ணியம் சும்மா விட்டு விடுமா? இவ இறந்த உடனே இவளுக்கு சொர்க்க வாழ்வு கிடைத்தது.
சொர்க்கத்தில் இவளுக்குன்னு ஒரு பெரிய அரண்மனை. அந்த அரண்மனையை பார்த்தீங்கன்னா கோலாகலமாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் மணி, எங்கே பார்த்தாலும் நவரத்தினங்கள், அப்படி இழைக்கப்பட்ட ஒரு அருமையான மாளிகை. இவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நமக்கு செஞ்ச புண்ணியத்துக்கு பலன் இப்படி அமைந்திருக்கிறதே என்று மகிழ்ச்சி. அம்மா, இதுதான் நீங்கள் வசிக்க வேண்டிய மாளிகை. உங்களுக்குன்னே பிரத்யேகமாக அந்த புண்ணிய பலனுக்கு தகுந்த மாதிரி இந்த மாளிகை உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உள்ளே போய் நீங்கள் ஓய்வெடுக்கலாம், நீங்கள் என்ன பண்ணமோ பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு அந்த மாளிகைக்கு கொண்டு வந்து விட்டாரிலேயே அவர் சொல்லிட்டார். உள்ளே போனவுடனே எங்கே பார்த்தாலும் இவங்களுக்கு அமர்க்களமாக இருக்குது. பூலோகத்தில் இப்படிப்பட்ட மாளிகை கிடையாது, ஆனால் இங்கே இருக்கேன்னுட்டு ஜன்னல்கள், திரைச்சீலை, படுக்கக்கூடிய அந்த படுக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே சில்லுன்னுட்டு இருக்கு. இந்த அம்ச தூளிகா மஞ்சம் அப்படின்னுட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அற்புதம். அந்த வண்ணங்கள், சுவரில் தீட்டப்பட்ட வண்ணங்கள், அங்கங்கே வைத்திருக்கக்கூடிய விளக்குகள், மணிகள், அந்த படிகள், தரையில் பார்த்தீங்கன்னா பளிங்கு தரை, அருமையான தண்ணீர், இப்படியெல்லாம் எங்கே பார்த்தாலும் அந்த ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்தோம்னா பச்சை பசேலுன்னுட்டு எந்த இடத்த பார்த்தாலும் அந்த பசுமை, மலைகள், அருவிகள், பட்சிகளுடைய ஜாலம் ரொம்ப அமர்க்களமாக இருக்கு. ஆஹா, நம்ம பண்ண புண்ணியத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு அரண்மனையை கொடுத்துருக்குறாங்க நமக்கு அப்படின்னுட்டு அந்த அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. புண்ணியத்தினுடைய பலன் தர்மம் தலைகாக்கும்ங்கிறது சரியாக தான் இருக்குது அப்படின்னுட்டு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ நாளிகை இதெல்லாம் பார்க்க முடியும்? கொஞ்ச நேரம் கழித்து வயிறுன்னுட்டு ஒன்று இருக்குது இல்லையா, அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்குது. பசிக்க ஆரம்பித்த உடனே இவ்வளோ பெரிய மாளிகையில் நிறைய விதவிதமான உணவுப் பொருட்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னுட்டு சமையல் அறையில் போய் பார்க்குறாங்க. அங்கே தானியங்கள் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், நிறைய இருக்கும் அப்படின்னுட்டு போய் பார்க்குறாங்க. அங்கே ஒன்றும் காணோம். ஒரு பெரிய தவளை, அது பொன்னாலான தவளை, பொன்னாலான டம்ளர்கள், பொன்னாலான பலவிதமான பாத்திரங்கள், எல்லாமே பொன்னாலான இல்லாட்டி வைரத்தினாலே இழைக்கப்பட்ட அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் அங்கே இருக்கு. ஆனால் இதை என்ன சாப்பிடவா முடியும்? சாப்பிட முடியாதே. ஆனால் இவங்களுக்கு பசி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பசி வயிற்ற கிள்ளுது. ஆனால் அங்கே சாப்பிட்றதுக்கு ஒரு பொருள் கூட காணோம். இப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, இந்த பொன் மாளிகையாக இருந்தாலும் நமக்கு பயன்படாது போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு எங்கேயுமே தானியங்கள் இல்லை, எதை சாப்பிட்றது அவங்க? பசி வந்துட பத்தும் பறந்து போமேங்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போகுது. இந்த கற்பனைகள் எல்லாம் தவிடுபடி ஆயிடுச்சு. அந்த இறைவனை நினைத்து வேண்டுகிறார். அந்த இறைவனை நினைத்து வேண்டிய உடனே அந்த இறைவனுடைய தூதர் என்னம்மா உங்களுக்கு குறை அப்படின்னுட்டு கேட்கும்பொழுது சொல்றார், ஐயா பெரிய மாளிகை கொடுத்துட்டீங்க, ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லையே. அப்போ சொல்றார், இந்த பாருங்கம்மா, நீங்கள் நிறைய தானம் பண்ணீங்க, பொன் பொருளெல்லாம் தானம் பண்ணீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாளிகை உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, நல்லா அமர்க்களமாக இருங்க. ஐயா இந்த மாளிகையில் அமர்க்களமாக இருந்து என்ன பண்ணுறது, சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லையே. நீங்கள் பூலோகத்தில் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே யாருக்கும் கொடுக்கலையேம்மா, பொன்னாவும் மணியாவும் தானே வாரி அரைச்சிங்க. ஏதோ ஒரு ரிஷி வந்தார், பசின்னுட்டு அழுதாரு, ஆனால் அவருக்கு நீங்கள் ஒரு பெரிய களிமண் உருண்டையை கொண்டு போய் கொடுத்தீங்க.
இல்லையா? அந்த களிமண் உருண்டையை சாப்பிட முடியுமா? இதாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு இருக்குது, இந்த பொண்ணை எடுத்து எடுத்து சாப்பிடலாம், அந்த வைரத்தை எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு சாப்பிடலாம், கல்கட்டாட்டம் இருக்குது பாருங்க, அதை எடுத்து சாப்பிடலான்னு சொன்ன உடனே இவங்களுக்கு அழுகையே வந்துருச்சு. அப்போ தான் தான் பண்ண தவறு புரியுது. என்ன இருந்தாலும் ஒரு வாய் சோறு யாருக்கும் கொடுக்கலையே, ஒரு வாய் சோறு கொடுக்கலையே, எத்தனை கொடுத்தாலும் போதும் போதும் என்று தான் மனுஷன் நினைப்பான். 10,000 கொடுத்தா 20,000 கொடுத்தா பரவாயில்லையேன்னுட்டு நினைப்பான். ஒரு பவுன் கொடுத்தா 2 பவுன் கொடுத்தா பரவாயில்லையேன்னு நினைப்பான். ஆனால் சாப்பிட்ற வரைக்கும் சாப்பாடு போட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டாலும் அம்மா வேணாம் என் வயிறு வெடிச்சிடும் போல இருக்குன்னு சொல்லுவானே. அன்னதானத்தினால தானே நிறைவு கிடைக்கும். ஆனால் அதை செய்யாமல் வந்துட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது? இதுக்கு பிராயச்சித்தம் இருக்கணும் இல்லையா? அந்த பிராயச்சித்தத்தை கேட்கும்போது அவர் சொல்கிறார், ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, ஷட்தில ஏகாதசி என்னட்டு இந்த தை மாதம் ஏகாதசி வருது. அந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வணங்குங்க, இந்த பாவங்களெல்லாம் போய்விடும், உங்களுக்கு நற்கதி ஏற்படும் அப்படின்னுட்டு அதுக்கு ஒரு வழி, ஒரு பிராயச்சித்தம் சொல்கிறாங்க. அந்த ஏகாதசியை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். கடைபிடித்து தன்னுடைய பாவங்களை எல்லாம், தான் அன்னதானம் செய்யாத பிறருக்கு உணவு தராத பாவங்களெல்லாம் போய்விடுகின்றது. அந்த இடத்துல அற்புதமான உணவுகள் எல்லாம் அந்த துவாதசி பாரணை பண்ணணும் இல்லையா? எதை சாப்பிடுவாங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விதவிதமாக படைக்கப்பட்ட உணவுகள் இருக்குது. அதெல்லாம் கொண்டு போய் பெருமாளுக்கு நிவேதனமாக வச்சு இனிமே தான் அன்னதானம் தான் பண்ணணும். அதுதான் வைணவத்தில் பார்த்தீங்கன்னா ததி ஆராதனம் என்பாங்க. சைவத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த சமாராத ஆராதனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பகவானுக்கு உரிய உணவுகளை அடியார்களுக்கு கொடுப்பது அப்படின்னுட்டு பெரிய விழா எல்லாம் அன்னம் பாலித்தால்னுட்டே சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நடத்துவாங்க. ஒருவருக்கு அன்னம் போடுவதனுடைய சிறப்பை உணர்த்துகின்ற ஏகாதசி தான் இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசிங்கிறது தசமியிலே ஆரம்பிச்சிடும். தசமியில விரதம் இருக்கணும், ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கணும், துவாதசி அன்னைக்கு பாரணை பண்ணணும். அன்னைக்கு பாட வேண்டிய பாசுரம் திருமங்கை ஆழ்வானுடைய பாசுரம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினையெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம் என்ற பாசுரத்தை நீங்கள் பாடுங்கள். ஒண்ணுமே முடியாட்டி போனால் நாள் முழுக்க நாராயணா நாராயணா என்று அந்த நாராயண நாமத்தை ஓதுங்கள். அது இந்த ஏகாதசியினுடைய பலனை உங்களுக்கு பரிபூரணமாக்கி நிறைவான பலனை தரும்.